Bigg shots ஆன்மீக நேயர்களுக்கு எனது அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ தசாவதாரம் அப்படிங்கிற தலைப்பு, தசம் சொன்னால் பத்துன்னு அர்த்தம். இந்த பத்து என்ற எண்ணிற்கு ஒரு சிறப்பு விசேஷம் உண்டு. ஒரு ஸ்திரியானவள் தன்னுடைய குழந்தையை கர்ப்பத்தில் தாங்கி பிரசவிக்க எடுத்துக்கொள்கின்ற கால அவகாசம் பத்து மாதங்கள். அதே போல ஸ்ரீ ராமபிரானுடைய தந்தை தசரதற்கு பெயர் வந்ததே த தசம் அப்படி என்றால் பத்து, ரதம் என்றால் தேர். தன்னுடைய தேரை அஷ்டதிக்குகள்னு சொல்ற எட்டு திசைகள் மட்டுமல்லாமல் வானுலகம் பாதாள உலகத்தையும் சேர்த்து பத்து திசைகளிலும் தன்னுடைய தேரை செலுத்த திறமை பெற்றவர். ஆதலால் தசரதன் என்று அவருக்கு பெயர் வந்தது. அதே போல் பெருமாள் வந்து எடுத்த அவதாரங்கள் பத்து. பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா சொன்ன மாதிரி பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஸ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாப சம்பவாம் நார்தாய சம்பவாமி யுகே யுகே என்று பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா சொல்லியிருக்கின்றார். அதர்மங்கள் தலைதூக்கும் யுகங்கள் தோறும் நான் அவதரிப்பேன் என்று அதற்கு பொருள். அவ்வாறு ஒவ்வொரு யுகங்கள் தோறும் அதர்மங்கள் தலைதூக்கிய பொழுது துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனம் செய்வதற்காக பெருமாள் எடுத்த அவதாரங்கள் பத்து. அப்படி அவதாரம் எடுத்து நல்லவர்களை காப்பதற்காக, தீமையை அழித்து நல்லவர்களை காப்பதற்காக எடுத்த அவதாரங்கள் என்பது பத்து. அதுதான் தசாவதாரம் என்று சொல்வார்கள். இந்த அஷ்டபதினு சொல்லுவோம். ஜெயதேவர் எழுதின அஷ்டபதியில ரெண்டாவது அஷ்டபதியில முதல் ஸ்லோகத்திலேயே இந்த மாதிரி சொல்றார் அவர். வேதானுத்தரதே ஜெகன்னிவகதே பூகோள முக்தி பிரதே தைத்யன்ன தாரயதே பலிம் சலயதே சக்தக்ஷயம் குர்வதே பவுலக்ஷயம் தியதே ஹலம் கலயதே காருண்யமாதன்வதே மிலேச்சானுமூர்ச்சயதே தசாகிருதி கிருதே ஸ்ரீ கிருஷ்ணாய துப்யம் நமகா என்று அதற்கு பெயர். வேதங்களை உத்தாரணம் செய்வதற்காக, அதாவது சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மா தனது படைப்பு தொழிலுக்கு ஆதாரமாக ரிக், யஜூர், சாமம், அதர்வணம் ஆகிய நான்கு வேதங்களை கொண்டு உயிர்களை சிருஷ்டித்து வருகின்றார். இவ்வாறு இருக்கையில் கோமுகன் என்ற ஒரு அசுரன் அவருடைய படைப்பு தொழிலை தடுப்பதற்காகவும் அவரிடமிருந்த நான்கு வேதங்களை திருடிச் சென்று கடலுக்குள் ஒளித்து வைத்துக் கொண்டான். அந்த வேதங்கள் இல்லாமல் போனதும் சிருஷ்டி செய்வது தடைப்பட்டு பிரம்மாவுக்கு மிகுந்த மனக்கஷ்டம் ஏற்பட்டது. அப்பொழுது சென்று பகவான் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்ட பொழுது மகாவிஷ்ணு மச்சமாக அவதாரம் எடுத்து கடலுக்குள் ஒளிந்திருந்த கோமுகாசுரனை கொன்று வேதங்களை மீட்டு வந்து பிரம்மதேவரிடம் தந்து மறுபடியும் சிருஷ்டியானது முறையாக நடைபெறுவதற்கு உதவினார். இதற்காக வேண்டி வேதங்களை உத்தாரணம் செய்வதற்காக வேண்டி எடுத்த அவதாரம் மச்ச அவதாரமாகும்.
காதகனான ஒரு சோமுகன் கை கொண்டு கடலிடையே ஒளித்த மறைநாளும் பின்னும் மேதினி மேல் மீளா பாதகன் தான் மால மீனவதாரம் கொண்ட திருமாலே. காதகனான ஒரு சோமுகன் கை கொண்டு கடலிடையே ஒளித்த மறைநாளும் பின்னும் மேதினி மேல் மீளா பாதகன் தான் மால மீனவதாரம் கொண்ட திருமாலே.
கதகனான ஒரு சோமுகன் கை கொண்டு கடலிடையே ஒளித்த மறைநாளும் பின்னோ மேதினி மேன்மீள கதகன் தான் மால மீனவதாரம் கொண்ட திருமாலே. கதகனான ஒரு சோமுகன் கை கொண்டு கடலிடையே ஒளித்த மறைநாளும் பின்னோ மேதினி மேன்மீள மேதினி மேன்மீள பாதகன் தான் மால மீனவதாரம் கொண்ட திருமாலே. கதகனான ஒரு சோமுகன் கை கொண்டு கடலிடையே ஒளித்த மறைநாளும் மேதினி மேன்மீள மேதினி மேன்மீள பாதகன் தான் மால மேதினி மேன்மீள பாதகன் தான் மால மேதினி மேன்மீள பாதகன் தான் மால மீனவதாரம் கொண்ட திருமாலே. மீனவதாரம் கொண்ட திருமாலே. மீனவதாரம் கொண்ட திருமாலே. மீனவதாரம் கொண்ட திருமாலே. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயண.